அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களுடன் வெளியே சென்று வந்தால் மனைவிக்கு சுத்தமாக பிடிக்காது. அதே மனைவிகள் பிறந்த வீட்டு சொந்த பந்தங்களுடன் ஓரிரு நிமிடங்கள் அதிகமாக நேரம் செலவழித்தால் ஆண்களுக்கு பிடிக்காது. இதை மாற்றுவது என்பது சற்று கடினம்தான். ஆனால் ஆண்கள் சில விஷயங்களை சாதாரணமாக செய்தாலும் கூட பெண்கள் அதை தவறாகத்தான் பார்க்கிறார்கள். பெண்கள் சோகமாக இருக்கும்போது யாராவது அரவணைப்பாக பேச வேண்டும் என எதிர்பார்ப்பார்கள். ஆனால் ஆண்கள் தனிமையான சூழலுக்கு சென்று விடுவார்கள். இதை பெரும்பாலும் பெண்கள் தவறாக எண்ணுதல் உண்டு. ஒரே விஷயத்தை பற்றி பல நூறு தடவை யோசிப்பது பெண்களிடம் மட்டும்தான் சாத்தியம். நிகழ்வுகளுக்கு செல்லும் போது புடவை தேர்விலிருந்து காலை உணவு சமைப்பது வரையில் பெண்கள் சின்ன சின்ன விஷயத்திற்கு எல்லாம் பல முறை யோசிப்பார்கள். இதே விஷயங்களை ஆண்கள் வேகமாக செய்தால் அவசர குணம் படைத்தவர்கள் என கூறுவார்கள். பெரும்பாலும் ஆண்களால் எதையும் மனதுக்குள் மறைத்து வைத்துக் கொள்ள முடியாது. ஏதேனும் சந்தேகம், பிரச்சனை என்றால் முகத்திற்கு நேராக கேட்டு விடுவார்கள். இது அநாகரிகமான செயல். பொறுமையாக இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என பெண்கள் சிலர் கருதுவதுண்டு. ஆண்கள் பெண்களிடம் கேள்வி கேட்பது என்பது மிகவும் அரிது. ஆனால் பெண்கள் அப்படி இல்லை. கேட்ட கேள்வியையே ஆயிரம் தடவை கேட்பார்கள். ஆண்களால் வெறுமனே காது கொடுத்து கேட்டுக்கொண்டே இருக்க முடியாது. பெண்கள் பேசும்போது டிவி பார்த்து கொண்டே கேட்பது, மொபைலை நோண்டிக் கொண்டே கேட்பது என இருப்பார்கள். இதை பெண்கள் வேண்டா வெறுப்பாக ஆண்கள் நடந்து கொள்வதாய் எண்ணுகின்றனர். ஆண்கள் பெண்களிடம் ஏன் தாமதம் என்ற கேள்விக்கு டிராபிக் என்ற ஒற்றை வார்த்தையில் பதிலை முடித்து விடுவார்கள். ஆனால் பெண்கள் விலாவாரியாகத்தான் பதிலளிப்பார்கள். பதிலை இப்படித்தான் மற்றவர்களிடமிருந்தும் எதிர்பார்ப்பார்கள். பெரும்பாலும் ஆண்கள் யாராவது எதையாவது கூறிக்கொண்டிருக்கும் போது அவர்கள் என்ன முடிவாக கூற வருகிறார்கள் என்பதை அனுமானம் செய்து விடுவார்கள். இது பெண்களுக்கு பிடிக்காது. ஏனெனில் பெண்கள் முழுவதுமாக கேட்ட பிறகுதான் தங்கள் பதிலை அளிப்பார்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.